அல்லாஹ் சொல்கிறான், ஒரு டீமுக்கு நான் சேர் தருவேன். யார் அந்த டீம்? சொர்க்கத்தையும் காமிச்சாச்சு, நரகத்தையும் காமிச்சாச்சு. யாருக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியாமல் அல்லோல கல்லோலப்பட்டு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு டீமுக்கு நான் சேர் தருவேன்னு சொல்கிறான் அல்லாஹ். ஒளி நிறைந்த மேடையை தருவேன்னு அல்லாஹ் சொல்கிறான். நபிமார்களுக்கு இல்லை, ஷஹீதானவங்களுக்கு இல்லை. நபிமார்களுக்கும் ஷஹீதானவங்களுக்குமே அந்த சேர் இல்லை. அப்ப யார் அவங்க? இருக்கிறதுலே வசதி நபிமார்கள், ஷஹீது, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சேர் இல்லை. இறை நேசர்கள் கவலைப்படுவதும் இல்லை, பயப்படுவதும் இல்லைன்னு குரான்ல ஒரு வசனம் வருது. அதுக்கு தஃசீர் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ற விஷயம் இப்னு கசீர்ல இருக்கு. நபிமார்களும் சுகதாக்களும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய இடத்துல அவங்க ஒளி நிறைந்த மேடையில ஏன் இவங்கெல்லாம் அப்படி ஓடிக்கிட்டு கிடக்குறாங்கன்னு அவங்க பேசாம பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களாம். அவங்க எதுக்கும் கவலைப்படலை, என்ன தீர்ப்பு வரும்னு பயப்படலை. யார் அவர்கள்? ஒருத்தரை ஒருத்தர் அல்லாவுக்காக நேசிக்கிறோம்னு நேசிச்சு வாழ்ந்தவங்க, அதுக்காக தியாகம் செஞ்சவங்க, அதுக்காக வலி தாங்கினவங்க, அதுக்காக இழந்தவங்க, அதுக்காக விட்டு கொடுத்தவங்க. இரத்த சொந்தம் இருக்கக்கூடாது, உறவு முறை இருக்கக்கூடாது, குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. இது மூணும் இல்லாம அல்லாவுக்காக நேசிக்கிறோம்னு நேசிச்சு யார் உயிரையும் தருவதற்கு துணிகிறாங்களோ, அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மேடை, ஒளி நிறைந்த மேடை மறுமை நாள்ல. சுபஹானல்லாஹ். ரசூல்லாவை அப்படித்தானே? ரத்த சொந்தமா ஏதாவது உறவு முறையா குடுக்கல் வாங்கல் ஏதாவது வச்சிருக்கோமா? ஆனால் உயிரினும் மேலாக நேசிக்கிறோம், அல்லாவுக்காக நேசிக்கிறோம். உங்களை எல்லோரையும் அல்லாவுக்காக நேசிக்கிறனால தான் தெரு தெருவாக இப்படி சுற்றி பேசி கொண்டிருக்கிறது. உடம்பு சரியில்லைனாலும், இருமல் வந்தாலும், கால் வீங்கினாலும், என்ன ஆனாலும் சரி, இந்த பிரச்சாரத்தின் ஊடாகவே ஒரு நாள் மரணிச்சிடணுங்கிறதான் நான் கேட்கக்கூடிய துவா. போகிற உயிர் ரசூலின் உம்மத்துக்களுக்காக பணி செய்தபடியே ஓடிடணும். பேச்சாளர் அப்படின்னு என்னை யாராவது சொன்னால் நான் ஒத்துக்கிறது இல்லை. நான் பேச்சாளர் கிடையாது. வெறுமனே பேசுறது என்னுடைய வேலை கிடையாது. நான் செஞ்சுட்டு தான் பேசுகிறேன். எதை செய்கிறேனோ அதை பேசுகிறேன், எதை நான் செய்கிறது இல்லையோ அதை பேசுறது இல்லை.
இஸ்லாத்துக்கு வருகிற போது நிறைய நான் ரிசர்ச் பண்ணுறேன், நிறைய ஃபாத்திமா நாயகம் அவங்கள பற்றி படிக்கிறேன், நிறைய அன்னையர்களோட வரலாற்றை படிக்கிறேன். அதில் ஒரு செய்தி, ஃபாத்திமா நாயகம் கழுத்தில் இருந்த தங்கச்சங்கிலே ஏழைகளை கலத்தி கொடுத்தாங்க. அது பிறகு அவங்க எந்த தங்க நகையும் அணியலை. நான் என்னுடைய கழுத்து, காது, விரல், கையில் இருந்த தங்க நகைகளை கழட்டி ஏற்கனவே இருப்பில் இருந்ததையும் சேர்த்து ஏழை பிள்ளைகளின் படிப்புக்கு கொடுத்துட்டு இந்த நான்கு ஆண்டுகளாக எனக்கு எந்த தங்க நகையும் தேவைப்படலை, எந்த தங்கமும் எனக்கு தேவைப்படலை. இந்த கண்ணியமிக்க ஆடையை உடுத்திய பிறகு நான் என்ன அணிஞ்சிருக்கேன்னு யாருக்கும் சொல்லி பெருமை பீற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் என்னுடைய உள்ளத்துக்கு ஏற்படலை. அல்லாஹ் பாதுகாத்துட்டான். எனக்கு ஒரு பேராசை, அப்படி இருந்து பார்த்தா என்ன? கொஞ்ச நாள் பிளாஸ்டிக் தோடு போட்டுக்கிட்டு இருந்தேன், அதுவும் எனக்கு தேவைப்படலை. செஞ்சுட்டு சொல்றேன், நகைகளின் மீது ஆசை வைக்காதீங்க, கபர் வெளிச்சத்தின் மீது ஆசை வைங்க, டிசைன் டிசைனா ஜிமிக்கின் மீது ஆசை வைக்காதீங்க. அல்லாஹ்வோட குரல் காதுல கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த முகம் எவ்வளோ பொலிவா இருக்குன்னு கண்ணாடியில போய் பார்த்து பார்த்து மேக்கப் போடுறதுல ஆசை வைக்காதீங்க. அல்லாஹ்வோட அழகிய திருமுகத்தை ஒரு நாள் நம்ம நேருக்கு நேரா பார்க்கணும்னு ஆசை வைங்க. அதை விட பெரிய சந்தோஷம் இங்க வாழும்போதே, இந்த தாட்லாம் நமக்கு வரும்போதே நம்ம உள்ளம் ஒரு பரவசம் அடையும் பாருங்க. அதை ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சுஜூதுக்கு போகும்போது சுபஹான ரப்பியல் அஹ்லா மூணு தடவை சொல்லுவோமா? அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு எந்திரிச்சிருவோமா? எந்திரிக்காதீங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து, ஏதாவது ஒரு வக்துல ஏதாவது ஒரு சுஜூதுல அல்லாஹ் பிடிங்க, பேசுங்க. சுபஹான ரப்பியல் அஹ்லா, உயர்வுமிக்க இறைவன் பரிசுத்தமானவன், அவன் என்னையும் உயர்வுபடுத்துவான் என்னையும் பரிசுத்தப்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேச வேண்டி இருக்கோ பேசுங்க. ஒரு முக்மீனாக வாழ்ந்து அல்லாஹ்வோட பாதையில வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். நான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் பிறருக்கு நல்லது செய்யணும்னு யோசிக்கிறவங்களுக்கு வண்டி வண்டியாக வரும் பிரச்சனையும் சோதனையும். உடல் ரீதியாக வரலாம், உணர்வு ரீதியாக வரலாம். எனக்கெல்லாம் ஏகப்பட்ட இஷ்யூஸ், ஏகப்பட்ட கேசஸ், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. எதுக்கு? ஹிஜாப் போராட்டத்தில் போய் பேசுனதுக்கு, சிஏஏ போராட்டத்தில் போய் பேசுனதுக்கு பேசுனதுக்கு எப்போ தேவையோ அப்போ பயன்படுத்திக்கிறாங்க. முதலமைச்சரும் தான் பேசினாங்க, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸும் பேசினாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் பேசினாங்க, எல்லா எம்பிஸும் பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த கேஸை யூஸ் பண்ணலை. ஏன்னா நான் முஸ்லீம் ஆயிட்டேன் பார்த்தீங்களா? என்னோட பாஸ்போர்ட்டை ஒரு வருஷம் பிடிச்சி வச்சுருந்தாங்க, உங்களோட கேஸெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வாங்கன்னு. எந்தெந்த ஊருக்கு போய் நான் கிளியர் பண்ணுறது? நாற்பது ஊரில் பேசியிருக்கேன் நான்.
இம்மையினுடைய பாஸ்போர்ட்டையும் விசாவையும் நீங்க பிடிச்சு வைக்கலாம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கான என்னுடைய மறுமையின் விசாவை உங்களால பிடிச்சு வைக்க முடியுமா? செய்யுங்க, அவ்வளவுதானே உங்களால செய்ய முடியும். என்ன உம்ரா நியத்து கபுலாகல, நல்லா ஏதோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்கான், நமக்கு பெருசாக வச்சிருக்கிறான், அதை மொத்தமாக தர்றதுக்கு இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எப்படியெல்லாம் இந்த உள்ளத்தை அல்லாஹ்வை நோக்கி இறைவன் நெருங்க வைக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது என்னோட வாழ்க்கையவே நான் விட்னஸ் ஆக்குறேன் ஒவ்வொரு மேடையிலையும். எந்த சொத்துக்களும் எந்த சொந்த பந்தங்களும் இல்லாமல் அனாதையாக இஸ்லாத்துக்குள்ளே வர்றேன். இஸ்லாத்துக்குள்ளே வந்த பிறகு இருந்த சின்ன சின்ன உறவுகளும் போயிருச்சு எல்லாம், தாய் தகப்பன் உட்பட. முதல் ரமலான், முதல் நோன்பு வைக்கிறேன். நோன்பு முடிக்கிற கடைசி வாரத்தில் அல்லாஹ்வை உணரக்கூடிய ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ நேரம் அழுதோம்னு தெரியாது. அந்த அறையில் நானும் அல்லாஹும் மட்டும்தான். அவ்வளோ நேரம் அழுதேன். அல்லாஹ்வை உணரக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. பிறகு ஒரு வருஷம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே இருந்தோம். சேலை கட்டி பொட்டு வச்சு அப்படி தான் பயணம் இருந்துச்சு. அப்போவே பள்ளிவாசல்கள் மதரசாக்கள்னு தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தேன். ஏன் ஃபர்தா போட மாட்டீங்க, ஏன் பொட்டு எடுக்க மாட்டீங்க, ஏன் தலைக்கு துணி போட மாட்டீங்க, நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அல்லாஹ் ஒரு பெரிய பாக்கியத்தை தந்தான். காபாவில் காபாக்கு முன்னாடி நின்று ஷஹாதா சொல்லக்கூடிய பெரிய பாக்கியத்தை தந்தான். அடுத்த நாள் அதை விட ஒரு பெரும் பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த காபாவின் மீது இருக்கிற புனித திரை, அதில் இருக்க குர்ஆன் எழுத்துக்கள், அந்த தங்க நூல், அதை கையில் கொடுத்து ஏழு முறை நெசவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். சுபஹானல்லாஹ். இந்த ஏழை அனாதை அடிமைக்கு இறைவன் தந்த மாபெரும் பரிசு. அல்லாஹ்வோட விருந்தாளிகளாக தான் நாம் அங்கே அழைக்கப்படுகிறோம்னு சொல்கிறாங்களே, அதை அப்படியே கண்ணில் பார்த்தேன் நான். அங்கெல்லாம் உள்ளே யாரையும் விட மாட்டாங்க. பெரிய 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 விஐபிஸ், இளவரசர்கள், அரசர்கள் அவங்க தான் போக முடியும். அல்லது பெர்மிஷன் வாங்கி வச்சு பெரிய ஸ்காலர்ஸ் தான் போக முடியும். சாமானியர்கள் போகிறதுங்கிறது ரொம்ப ரேர், விட மாட்டாங்க. என்னையும்லாம் விடலை. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. என்னோட ஷஹாதா வீடியோவை காமிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு உள்ளம் ஏதோ செய்து பெண் பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு ஆக்டிவிஸ்ட்டுன்னு சொன்ன உடனேயும் அல்ஹம்துலில்லா உள்ளே விட்டாங்க. எப்படி விட்டாங்க? சிவப்பு கம்பள வரவேற்போடு. உள்ளே போனோடனே என் காதில் அவங்க சொன்ன வார்த்தை எதுவும் புரியலை. ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ன்னு மட்டும்தான் புரிஞ்சிச்சு. வேற எதுவும் விளங்கலை, அவங்க மொழி விளங்கலை.
அழுகிறேன் கிடந்து, கண்ணீர் தண்ணி ஊத்துது. இன்ன சாதியை சேர்ந்தவள்ங்கிறதுனால உயர்ந்த இடத்துக்கு எதுக்கும் விடமாட்டோம். டிவியில பட்டிமன்ற நடுவராக பேசி கொண்டிருப்பேன். இன்ன சாதிங்கிறதுனால பெரிய டிவிக்களுக்கு என்னால போக முடியல. எங்க அப்பாவோட சர்டிபிகேட்ல தாழ்த்தப்பட்ட சாதின்னு இருக்கு. கடவுளோட காலில் இருந்து பிறந்தாங்களாம். என் கடவுளோட கால் என்ன அவ்வளோ கேவலமானதா? கடவுளோட காலில் இருந்து பிறந்தா கேவலமான சாதின்னு சொல்லி, கடவுளோட தலையிலிருந்து பிறந்தா உயர்ந்த சாதின்னு சொல்லி, இந்த கேள்வியெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதே கேட்ட கேள்வி. ஆனால் அந்த காபா நெசவு செய்யக்கூடிய அந்த இடத்துக்குள்ள போகும்போது சுபஹானல்லாஹ், அவ்வளவு பெரிய நாற்காலியில என்னை உட்கார வச்சு எல்லா ஆண்களும் நின்றார்கள். அந்த அதிகாரிகள், அங்க இருந்த மௌலானாக்கள், ஆலிம்கள், எல்லா ஆண்களும் நின்னாங்க. என் கையில ஊசியை கொடுத்து எப்படி நெசவு செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ் உள்ளத்தை அறிந்தவன். அதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எக்ஸாம்னு ஒன்று வந்து அன்பு மகள் அனிதா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிட்டு டாக்டராக முடியலன்னு சூசைட் பண்ணி செத்து போனப்ப நான் போராட்டத்தை முன்னெடுத்து என்னோட அரசு ஆசிரியர் பணி வேண்டான்னு ராஜினாமா செஞ்சேன்ல. அதே அன்னைக்கு டீச்சர்ஸ்லாம் ஏதோ சம்பளம் பத்தலன்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும்தான் கல்வி சரியில்லை, பிள்ளைகள் செத்து கொண்டிருக்கிறாங்க, பத்து சிலபஸை வச்சுக்கிட்டு எப்படி ஒரே பரீட்சையை நீங்கள் நடத்துவீங்கன்னு கேள்வி கேட்டு உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுத்து அதை தொடர்ந்து வந்த அடக்குமுறையில என் வேலையை ராஜினாமா செஞ்சேன். சம்பளம் பத்தலன்னு போராடிக்கிட்டு இருக்க ஆசிரியர்களுக்கு மத்தியில எனக்கு இந்த வேலையே வேண்டாம்னு சொன்ன ஒரு ஆசிரியரோட உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவனாக இருந்தான் தானே. நான் போற இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு கேட்கறது உண்டு. கேட்டுதான் உதவியை செய்ய முடியும். இருநூறு விதவைகளுக்கான பணிகளாக இருக்கட்டும், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ஒர்க்காக இருக்கட்டும், மதரசா வேலைகளாக இருக்கட்டும், பசியாற்றும் திட்ட பணிகளாக இருக்கட்டும், இந்த வண்டிக்கு டிரைவருக்கு சம்பளம் கொடுத்து கூட வர்ற பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்கிறதாக இருக்கட்டும், நான் சந்திக்கிற கேசஸை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஒரு கேஸுக்கு எவ்வளோ செலவாக தெரியுமா? வீட்டில் நான் இருந்து சாப்பிட்டு நான் நிம்மதியாக வாழணும்னா எனக்கு எதுவும் தேவையில்லை. இறைவன் சிறப்பாக வச்சுருக்கான் என்ன. பேசிக்கலாக வெஜிடேரியனுங்கிறதுனால எனக்கு செலவே இல்லை. கஞ்சி கஞ்சி தான் என்னோட ஃபேவரட் ஃபுட்டு. ரொம்ப ஈஸியாக வாழ்க்கை நடத்திட்டு போயிடுவேன் நான். செய்யக்கூடிய பணிகளுக்கு பெற்றுத்தான் ஏழைகளுக்கு தர வேண்டியிருக்கு, காப்பாற்ற வேண்டியிருக்கு. அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய உறவுகளாக மாறட்டும், அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய தோழமைகளாக மாறட்டும், அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய சமூகங்களாக மாறட்டும்.
அப்படி இருந்தா நம்ம வெற்றியாளர்கள் தான். எனக்கு இன்னும் பேசுறதுக்கு நிறைய கண்டென்ட் இருக்கு, ஆனா ஒரே நாள்ல எல்லாத்தையும் பேசவும் முடியல. உடையிலும் உள்ளத்திலும் ஒரு சகோதரி அழுதுகிட்டே லெட்டர் அனுப்புனால என்ன மனநோயாளின்னு சொல்றாங்க. அவ இங்க உங்களோட பார்வையில மனநோயாளியா இருக்கலாம், அல்லாஹ் மறுமையில மஹ்ஷர்ல ஒளி நிறைந்த மேடையில உட்கார வச்சிருப்பான் அந்த சகோதரிய. எனக்கு அவங்க கடிதம் எழுதியிருந்தது ஆறு பக்கம், ஆறு பக்கம் லெட்டர்ல ஒரு பேராகிராஃப் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அல்லாவுக்காக நேசிக்கிறேன் சகோதரின்னு தான் தொடங்கி இருந்தாங்க. அது சத்தியம் என்றால் ஒளி நிறைந்த மேடையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இப்படி எவ்வளவோ சகோதரிகள் எவ்வளவோ நல்ல விஷயங்களுக்காக எவ்வளவோ அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பெரிய கூலி அல்லாஹ்விடத்திலிருந்து தான் உண்டே தவிர மனுஷங்கிட்ட இருந்து இல்லை. எனவே நம்ம ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்ச ஹிஜாப் ஃபர்தா பேணுதல்ல இருந்து ரசூல்லாவை உயிரினும் மேலாக நேசிச்சு அவங்க ஷரியத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சௌரியத்துக்கு குறைக்காம, நம்ம சௌரியத்துக்கு ஹலாலான என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லி நம்மளை நம்மளே ஏமாத்திக்காம, நம்ம சௌரியத்துக்கு நாங்க இதை படிச்சிருக்கோம் அதை படிச்சிருக்கோம், நாங்க எவ்வளவு முற்போக்கு தெரியுமா, நாங்க இந்த நாடுக்கு போயிருக்கோம் அந்த நாடுக்கு போயிருக்கோம், எங்களுக்கு எத்தனை மொழிகள் தெரியுமா, நாங்க இப்படி அப்படி, நாங்க யாரு தெரியுமா, நீங்கள் யாராக இருந்தாலும் ரசூல்லாவோட ரூல்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணாதான் சொர்க்கத்தின் உயர்ந்த இடம். நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் எவ்வளவு படிச்சாலும் கியாமத் நாள் வரைக்கும் rules are rules, norms are norms, அதுல எந்த சமரசமும் இல்லை. நீங்க ஒண்ணு தந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் எழுநூறு மடங்கா பெருக்கி தருவேன்னு சொல்றான். உங்களால நம்ப முடியுமா? இந்த மக்னா, இந்த ஹேர் கேப், இந்த ஃபர்தா, நான் கொண்டு வந்திருக்க phone, mic, handbag, water bottle, இந்த மைக் ஸ்டாண்ட், அந்த கார், எதுவுமே என்னோடது கிடையாது. யாரோ சில சகோதரிகள் எங்கேயோ இருந்து இந்த வாட்ச், நான் அணிஞ்சிருக்கிற செருப்பு உட்பட எதுவுமே நான் வாங்கல. உனக்கு என்ன தேவை அதை நான் பாத்துக்கிறேன் சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்ற. இன்னைக்கு காலையில ஒரு சகோதரிட்ட பேசும்போது அவ சொன்னான், ரசூல்லாவுக்காவது நேரடியா வஹி வந்துச்சு, நமக்கு என்ன வரவா செய்யுது? அந்த சகோதரி சொல்றா, ரசூல்லாவுக்கு வந்ததை விட அல்லாஹ் இன்னைக்கு நம்ம கூட தான் நிறைய பேசிக்கிட்டு இருக்கான், நமக்கு அது விளங்குறது இல்ல. குர்ஆனை எடுத்தா விளங்கும், குர்ஆன் எடுத்தா தீர்வு உண்டு, ஹதீத் எடுத்தா விளங்கும், ஹதீத் எடுத்தா தீர்வு உண்டு. அன்னைக்கு சொன்னதை விட இன்னைக்கு தான் அல்லாஹ் நிறைய சொல்றான். நமக்கு விளங்கல, நம்ம மூளை ரிசீவ் பண்ணிக்க தயாரா இல்ல. குர்ஆனை எடுத்து வச்சுக்கிட்டு வேற எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க இருந்து அல்லாஹ் சொல்றதை ரிசீவ் பண்ண முடியும்? சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகா பேசுறாவ.
இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்கிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கையும் இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. சிறு கூட்டம் உண்டு. அந்த சிறு கூட்டத்துல நீங்க எல்லாரும் இருக்கட்டும்னு நான் துவா செய்றேன். நூறு சதவீதம் ரசூல்லாவை நேசிப்போம், மறுமையின் வெற்றியாளர்களாக இருப்போம், நிறைய தான தர்மங்கள் செய்வோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தான தர்மங்கள் செய்து உள்ளத்தை விசாலப்படுத்திக் கொள்வோம். அதன் வழியாக இறைவன் நமக்கு மறுமையின் மேலான வெற்றியை நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கும் ஒருங்கிணைச்சவங்களுக்கும் நேரடியாக வந்து என்னை பார்த்து வெளிநாட்டுல இருந்து வந்த கையோட ஓடி வந்து பார்த்து எங்க ஊருக்கு நீங்க வரணும்னு சொல்லி கூப்பிட்டு நேத்து கூட்டத்துக்கும் வந்து வீட்டு தோட்டத்துல இருந்து பிரண்டையும் கீரையும் கொண்டு வந்து கொடுத்து விளாம்பழம்லாம் கொடுத்து, சுபஹானல்லாஹ், யாருமே எனக்கு அவங்களுக்கு தெரியாது. என்னோட பல காலமா இணைப்புல இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமா செஞ்சு கொண்டிருக்கிற பணிகளுக்கெல்லாம் அப்பப்ப பொருளாதார உதவியை தந்து கொண்டே இருக்கிறாங்க. எனக்கு யாரும் தெரியாது, முகம் தெரியாது. இந்த வாரம் தான் பார்த்தேன், எங்க ஊருக்கு நீங்க வரணும் அரசன் குளத்துக்குன்னு சொல்லி இன்னைக்கு இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றதுக்கான வேலையையும் செஞ்சு, மாஷா அல்லாஹ், கூலி யாரிடத்துல? அல்லாஹ்வின் இடத்துல. எவ்வளவு கூலி யாருக்கும் தெரியாது. கால் வீங்கி கிடந்ததோட ஓடுனியா அல்லாஹ்வின் நேசத்துக்காக அப்படின்னு ஒளி நிறைந்த மேடை அல்லாஹ் தந்துட்டாம்னா சுபஹான் அல்லாஹ், அவன் தருவான். கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். இந்த வேலையை ஒரு பெண்மணி செய்ய அந்த முயற்சி எடுத்ததுல இவ்வளோ பேருக்கும் நம்ம செய்தி பகிர்ந்தோம், இவ்வளோ பேருக்கும் ஒரு அவேர்னஸ் அந்த நோட்டீஸை கையில கொடுத்துருக்கோம். அதனால ஒருங்கிணைத்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹை. நிறைய துவாக்கள் செய்வோம். ஒவ்வொரு சுஜூதிலும் ரெண்டு துவா கேட்போம். ஒன்று பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, இன்னொன்று இஸ்லாமிய சமூகத்துக்கான ஒற்றுமை. அதன் நன்மையை நம்ம வழி நடத்தும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சமயம் விரிவான கூட்டத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.